ஹலோ, இன்னைக்கு ஒரு சுவையான கலர்ஃபுல்லான ஒரு தக்காளி குர்மா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நார்மலான குர்மா எல்லாம் சாப்பிட்டாச்சுன்னு தோணுதா? சூப்பரான டேஸ்ட், ஈஸியான ஒரு ரெசிபி, ஃபுல் ஃப்ளேவரோட ஒரு தக்காளி குர்மா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குர்மாக்கு தேவையான பேஸ்ட் அரைக்க ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் திருகின தேங்காய், 1/4 டேபிள் ஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 5லேருந்து 8 முந்திரி பருப்பு, 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மெய்யான பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கடாயை நல்லா சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பிரியாணி இலை, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இஞ்சி பூண்டு விழுது, கீரைன 2 பச்சை மிளகாய், கட் பண்ண வெங்காயம், 2லேருந்து 3 கட் பண்ண தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து 1 கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு கடைசியாக புதினாவை தூவி இறக்குனீங்கன்னா உங்கள் சூடான தக்காளி குருமா ரெடி. இது ஒரு நல்ல ஒரு சப்பாத்தியோ சாதத்துக்கோ சூப்பராக இருக்கும்.